வணக்கம். தமிழ் இலக்கணத்தில் முக்கியமானது இந்த பொருள் இலக்கணம். ஒழுக்க முறைகளை பற்றி சொல்கிறது தான் பொருள் இலக்கணம். இந்த பொருள் இலக்கணம் இரண்டு வகைப்படும். அது அகம் மற்றும் புறம். நாம் இப்போ பார்க்க போகிறது அகப்பொருள் இலக்கணம். அகப்பொருள் இலக்கணம் என்பது எதை குறிக்கிறதுனா, ஒரு தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை பற்றி சொல்கிறது தான் இந்த அகப்பொருள் இலக்கணம். இந்த அகப்பொருள் இலக்கணம் மொத்தம் 7 வகைப்படும். அவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. இந்த ஏழும் தான் அகத்திணைன்னு சொல்கிறாங்க. இந்த அகத்திணையில் முதல் 5 இருக்கு இல்லைங்களா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதை அன்பின் ஐந்திணை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த அன்பின் ஐந்திணைக்கு உரிய பொருட்களை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று 3 வகையாக பிரிக்கிறாங்க. இதில் முதற்பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நிலமும் பொழுதும். அதாவது இந்த 5 வகை நிலம் இருக்கு இல்லையா, அந்த நிலத்துக்குரிய அது என்னென்ன நிலம், 5 வகை நிலம் என்னென்ன நிலம்னோ அதுக்குரிய பொழுதுகள். பொழுதுகள்னால் பெரும்பொழுது. பெரும்பொழுதுன்றது 12 மாதத்தை பிரிக்கிறது. அடுத்தது சிறு பொழுது, ஒரு நாளைக்குரிய 24 மணி நேரத்தை அந்தந்த நிலத்துக்குரிய நேரத்தை பிரிக்கிறது தான் பெரும்பொழுது சிறும்பொழுதுன்னு சொல்கிறாங்க. முதல்ல நாம் இந்த ஐவகை நிலத்தை பற்றி பார்க்கலாம். 5 வகை நிலம் என்னென்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதை மட்டும் நீங்கள் வரிசை மாறாமல் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக நாம் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். முதல்ல ஒரு ஆறு எடுத்துக்கோங்க. ஆறு எங்கே உருவாகும்னா மலைப்பகுதியில் உருவாகும். ஸோ அந்த மலைப்பகுதி, ஆறு உருவாகிற மலைப்பகுதி தான் குறிஞ்சி நிலம். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி எனப்படுகிறது. அடுத்தது ஆறு என்னவாகும், மலையிலிருந்து அருவியாக கீழே வரும். அந்த கீழே வந்த இடத்துல அது ஒரு காடுகளை உருவாக்கும், மரங்கள் காடுகளை உருவாக்கும். அந்த காடு உருவான பகுதி தான் முல்லை. காடும் காடை சார்ந்த பகுதி முல்லைன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அங்கேருந்து ஆறாக பெருக்கெடுத்து சமவெளி பகுதியில் வரும். நீரும் நிலமும் சேர்ந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா உழவு தொழில் பண்ணுவோம். ஸோ வயலும் வயலை சார்ந்த பகுதி மருதம்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் அந்த ஆறு என்ன போகும்னா கடலில் போய் கலக்கும். அந்த கடல் பகுதி, கடலும் கடலை சார்ந்த பகுதி தான் நெய்தல். இதுதான் இந்த 4 வகை நிலத்துக்குரியதை இந்த ஆறு மூலமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பாலை என்னதுன்னா இது சுரமும் சுரம் சார்ந்த பகுதின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா அதாவது குறிஞ்சியும் முல்லையும் தன் நிலையில் திரிந்த பகுதியை தான் வந்து பாலைன்னு சொல்கிறோம். குறிஞ்சியும் முல்லையும் தன் நிலையில் திரிந்ததுன்னா வறட்சி காலத்துலேயோ இல்லை இயற்கை பேரழிவுனால காடுகள் அழிக்கப்பட்டு மலைகள் சீர்குலைந்து போய் ஒரு மணல் மேடான பகுதி உருவாகும். அந்த பகுதி தான் பாலை நிலம், அதாவது பாலைவனம் சொல்கிறாங்க. இதில் இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, தொல்காப்பியர் காலத்தில் நிலங்கள் மொத்தம் 4 வகை மட்டுமே. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் வரைக்கும் தான். பாலை கிடையாது. சிலப்பதிகார காலத்தில் தான் இந்த பாலை நிலம் வந்து சேர்க்கப்பட்டது. சிலப்பதிகார காலத்திற்கு பிறகே வந்து நிலம் வந்து 5 வகையாக பிரித்தாங்க. இந்த 5 திணைகளுக்கான கருப்பொருளை எப்படி ஷார்ட்கட் மெத்தடில் படிக்கலான்னு நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.